நேயர்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் திரு ரஜினிகாந்த் அவர்களுடன் பேச இருக்கிறோம். வணக்கம்.
வணக்கம்.
இது விசிகாவுடைய வாக்கு வங்கியை வந்து பிரிக்கும் விஜயுடைய அரசியல் பிரவேசம் அப்படிங்கிற பார்வை பற்றி.
இல்ல, எங்க வாக்கு வங்கியை வந்து யாராலையும் பிரிக்க முடியாதுங்க. நாங்க வந்து உறுதியா இருக்கிறோம். இப்ப சமீபத்துல 26ஆம் தேதி குடியரசு நாள்ல கிட்டத்தட்ட வந்து இந்த நாடே வியந்து பார்க்கிற ஒரு மாநாட்டை நாங்க நடத்தியிருக்கிறோங்க. இந்த நாட்டுல சமீப காலத்துல நிகழ்காலத்துல அவனே வந்து காசு கொடுத்து வேனை புடிச்சுக்கிட்டு, அவனே கட்டுச்சோறு கட்டிக்கிட்டு, அவனே வந்து குடும்பம் குடும்பமாக அவனுடைய சொந்த செலவுல அவன் வந்து சேர்ந்தது ஒண்ணு ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த மாநாடு நடக்கிறதுக்கு அவனே தன்னுடைய வந்து உழைப்பின் மூலமாக சேர்த்த நிதியை இந்த கட்சியினுடைய தலைமைக்கு வந்து கொடுத்து மாநாட்டுக்கும் பங்களிப்பு செலுத்திட்டு அவனும் தான் வந்து சேர்ந்த இந்த ஒரு விஷயம் இருக்குல்ல, இந்த அரசியல் வரலாற்றுல வேற எங்குமே இந்திய வரலாற்றிலே கிடையாது. நான் வந்து அம்பேத்கரை படித்தவன். அம்பேத்கருடைய மகத் போராட்டத்துக்கு மக்கள் சாறை சாறையாக குடும்பம் குடும்பமாக ஆயிரக்கணக்கில் அவங்க நடந்தே வந்தாங்க. அந்த கம்பு ஒண்ணு தூக்கிக்கிட்டு முன்னாடி கணவனும் பின்னாடி மனைவியுமா இடையில குழந்தைகள் போட்டுக்கிட்டு கட்டிச்சோறு கட்டிக்கிட்டு நடந்தே பல கிலோமீட்டர்கள் வந்து மைல்கள் நடந்து வந்தாங்க. காடு மலைகளை எல்லாம் ஏறி வந்து வயல்வெளிகளை தாண்டி கப்பிகளை குத்தி முள்ளுகள் குத்தப்பட்டு வந்தாங்கன்னு நான் படிச்சிருக்கிறேன் அம்பேத்கர் போராட்டங்கள். அதே மாதிரி இன்னைக்கு பிரியாணி கொடுக்காம, வண்டிக்கு ஏற்பாடு பண்ணாம, தலைக்கு 200 ரூபா 500 ரூபான்னு வந்து கணக்கு போடாம, மது வந்து வாங்கி கொடுக்காம, கேஷ் கேஷா பெட்டி பெட்டியா மது விநியோகம் பண்ணாம, வந்து தண்ணி கூட குடிக்கிறதுக்கு வந்து என்ன அவங்களே வந்து பாத்துக்கிட்டாங்க. என்ன இதெல்லாம் வந்து செய்யாம, மது கொடுக்காம, வண்டிக்கு ஏற்பாடு பண்ணாம, தலைக்கு இவ்வளவு பணம் கொடுக்காம, பிரியாணி ஏற்பாடு பண்ணாம, இவ்வளவு பேரை வந்து கூட்டி இருக்கிறது இருக்குல்ல, சமீப கால வரலாற்றுல யார சொல்ல முடியும் நீங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சியை தவிர?
அப்ப திராவிட
டாக்டர் எழுச்சி தமிழருடைய 30 ஆண்டுகளுடைய உழைப்பு என்பது ஒரு பெரிய அரசியல் படுத்தப்பட்ட இளைஞர்களை உருவாக்கி இருக்கிறது, அரசியல் படுத்தப்பட்ட அமைப்பாக்கப்பட்ட மக்களை உருவாக்கி இருக்கிறது. இந்த வந்தாங்க இல்லையா பல்லாயிரக்கணக்கான மக்கள், இன்னும் சொல்ல போன லட்சக்கணக்கானவர்கள் தங்களுடைய வாகனத்திலிருந்து இறங்க முடியல. அங்கங்க கிட்டத்தட்ட நீங்க வந்து சிறுகனூருக்கு இந்த பக்கம் 30 கிலோமீட்டர், சிறுகனூருக்கு அதாவது மதுரை ரோட்ல சிறுகனூருக்கு இந்த பக்கம் சென்னை ரோட்ல வந்து 40 கிலோமீட்டர் வண்டி வாகனங்கள் தேம்பி நின்றது. அந்த வண்டி வாகனத்தில் இருந்தவர்கள் இறங்க கூட முடியல. கோட்பாட்டு படையெடுப்பு, கருத்தியல் படையெடுப்பு, பிஜேபி RSSக்கு எதிரான, இந்துத்துவத்திற்கு எதிரான, சனாதனத்திற்கு எதிரான கோட்பாட்டு ரீதியாக கருத்தியல் ரீதியாக உருவான இளைஞர்கள் வந்தது, பெண்கள் வந்தது, குடும்பம் குடும்பமாக வந்தது. எங்களுடைய வந்து வாக்குகளை விஜயால் ஒருபோதும் அசைத்து கூட பார்க்க முடியாது. ஆனால் அவர் எங்களை குறிவைக்கிறார் என்பது உண்மை.
என்ன அவர் வந்து
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா திராவிட கட்சிகளுக்கு இல்லாத பெருமை, பிரியாணியோ மதுவோ எதுவும் கொடுக்காம விசிகாவுக்கு வந்திருக்காங்க அப்படின்னா திராவிட கட்சிகளுக்கு இல்லாத செல்வாக்கு விசிகாவுக்கு இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
விசிகாவுக்கு செல்வாக்கு இருக்கிறது, விசிகாவுக்கு செல்வாக்கு கூடியிருக்கிறது. விசிகாவால் பணம் கொடுக்காமல், வண்டி ஏற்பாடு செய்யாமல், மது கொடுக்காமல், பிரியாணி கொடுக்காமல், எந்த விதத்திலையும் வந்து அவர்களை வந்து கட்டாயப்படுத்தாமல் தானாக ஸ்பான்டேனியஸாக சாறை சாறையாக புற்றிலிருந்து கிளம்புகிற ஈசல் போல எல்லா கிராமங்களிலிருந்தும் எல்லா பகுதியிலிருந்தும் கிளம்பி வந்திருக்கிறார்கள் என்பதைத்தான் சொல்றேன். இதை நீங்க புரிஞ்சுங்க, அவ்வளவுதான் நான் சொல்வது.
சரி சரி சரி. இப்ப விஜய் வந்து விசிகாவை குறி வைக்கிறாரு அப்படின்னு சொன்னீங்க, எந்த விதத்துல குறி வைக்கிறாரு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஆமா, இல்லைங்க, அவங்க வந்து என்னன்னா, இங்க இப்போ பொதுவாக எல்லா கட்சிக்குமே அடிப்படை வந்து இங்க ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் தான் முக்கியம். அவங்க தான் நின்று ஓட்டு போட போறாங்க. நீங்க வந்து 75% வந்து வாக்கு பதிவாகுதுன்னு சொன்னாக்கா, அங்க 50% வந்து ஒடுக்கப்பட்ட மக்கள் தான் ஓட்டு போட்டிருப்பாங்க. வந்து குறிப்பா பட்டியலின மக்கள்லாம் ஓட்டு போட்டிருப்பாங்க. நீங்க பட்டியலின மக்களை வந்து அடித்தளமாக கொண்டிருக்கிற கட்சி விசிக, மறுக்க முடியாது. நாங்கள் சாதி கடந்து சாதி ஒழிப்பே மக்கள் விடுதலை என்பதுதான் எங்களுடைய முழக்கம். சாதியால் பாதிக்கப்பட்டவன் தான் அணிதிரள்வான் எங்க கூட முதல்ல. ஆக சாதி வேண்டாம்னு சொல்றவன் அணிதிரள்வான். யார் சாதி வேண்டாம்னு சொல்றது? யார் சாதியால் வந்து இங்கே அநீதிக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறான், வாய்ப்புகள் மறுக்கப்பட்டிருக்கிறது, யாருக்கு மறுக்கப்பட்டிருக்கிறது, யாருக்கு வந்து அநீதி வந்து நடந்திருக்கிறது, சாதியால் யாருக்கு வந்து மிகப்பெரிய பாதிப்பு நடந்திருக்கோ அவன் தான் சேருவான். அப்ப யார் இங்க சாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்? தலித்துகள் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறான். அப்ப அவன் தான் வந்து எங்களுக்கு வந்து உடனடியாக அடித்தளமாக சேர்ந்திருக்கிறான். அப்ப அதை குறிவைத்து தான் இவர் அம்பேத்கர் நிகழ்வுகளுக்கு மாலை போடுங்கன்னு சொல்றதும், பிறப்புக்கு எல்லா உயிருக்கும் வந்து அப்படின்னு முழக்கங்களை வைக்கிறதும், இது போன்ற விஷயங்களை செய்யறது அதை நோக்கி தான். அதுதான் நீங்க எல்லா கட்சிக்கும் கொடி பிடிக்கிறது, கோஷம் போடுறது, கூட்டம் தேடுறது, ஓட்டு போடுறது எல்லாமே வந்து ஒடுக்கப்பட்ட தலித்து மக்கள் தான். அதை வந்து குறி வச்சு சில காய்கள் நகர்த்தப்பட்டிருக்கு. அவரு பேசுறது தப்புன்னு நான் சொல்லல, பேசட்டும். அதுக்கு ஒரு உள்நோக்கம் இருக்கிறது என்பதை நான் வெளிப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது, அவ்வளவுதான். ஆனா நான் என்ன கேட்கிறேன், நீங்க வாங்க,
அதுதான் இப்ப விசிகாவை ஓட் பேங்க பிரிக்கிறாருங்கிறது அப்ப சரியாதானே இருக்கு. அந்த மக்கள் விஜய் பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு இல்லையா?
அந்த முயற்சி அந்த முயற்சியில் இருந்தாலும் அந்த முயற்சி அவருக்கு கை கொடுக்காது என்பதை சொல்றேன். அந்த முயற்சி கை கொடுக்காது. அந்த முயற்சி இருக்கலாம், ஆனா அந்த முயற்சி ஒருபோதும் கை கொடுக்காது, யாருக்கும் கை கொடுக்காது. அது நாங்க வந்து இன்னைக்கு வந்து அமைப்பாய் திரள்வோம், அங்கீகாரம் பெறுவோம், அதிகாரம் வெல்வோம் என்கிற அந்த முழக்கத்தின் அடிப்படையில் மிகச்சரியாக அடுத்தடுத்த வந்து அடிகளை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம். அதுல மாற்று கருத்து இல்லை.
சரி, இப்போ அவர் சொல்லும் போது ஊழல் மலிந்த அரசியல் கலாச்சாரம் அப்படிங்கிறதுல திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறதுல வர்றாரு. பிளவுவாத அரசியல் கலாச்சாரம் அப்படிங்கும் போது பாஜக எதிர்ப்பு. அப்ப இதை தாண்டி அவர் சீமான் வழியில போறதுக்கும் சீமானுடன் நாளைக்கு கூட்டணி வைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கா?
வச்சுட்டு போறாரு, வாய்ப்பு உண்டுதான், யாரும் இல்லைன்னு சொல்றா. அவர் வந்து வரவேற்கிறார்ல சீமானம், எங்க தலைவரும் வரவேற்கிறார், அது வேற விஷயம். ஆனா உண்மையை நாங்க பேசி ஆகணும்ல. உண்மை என்ன, உண்மையான இருக்கிற விஷயங்களை நாங்க பேசி ஆகணும்ல. எங்க தலைவர் பெருந்தன்மையா வந்து வரவேற்பாரு, அது இருக்கட்டும். ஆனா என்ன பிரச்சனைங்கிறது அவருக்கும் புரியும். அதை நாங்க பேசிட்டு இருக்கோம், சரிங்களா? அது seeman கூட வந்து கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி seeman கூட கூட்டணி வச்சா நிச்சயமாக அது பிஜேபி சாதகமா போகும். அதுல மாற்று கருத்தே கிடையாது. இங்க வந்து பிஜேபி விரும்புகிற கழகங்கள் இல்லாத, அதாவது திராவிட கழகங்கள்ல, ஏன்னா இவரும் கட்சிக்கு கழகம்னு வச்சிருக்காரு, திராவிட இயக்கங்கள் இல்லாத பெரியாரிய கருத்துக்களை வந்து குழி தோண்டி புதைக்கிற அந்த செயல் திட்டத்திற்கு விஜய் நிச்சயமாக உதவி புரிவார்னு தான் நான் நம்புறேன். விஜயினால வந்து மிகப்பெரிய எழுச்சி வந்துடும், மிகப்பெரிய மாற்றம் வந்துடும் அப்படிங்கிற எந்த பார்வையும் எங்களுக்கு கிடையாது. அது அவரால் முடியாது. ஏன்னா விஜயகாந்தை விட விஜய் ஒன்றும் நல்லவர் கிடையாது. விஜயகாந்தாலே வந்து முடியல. அவர் உண்மையிலேயே மக்கள் மீது ஆரம்பத்திலிருந்தே பல விஷயங்களை வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருந்தவர். அவருடைய நிர்வாக திறமைய நடிகர் சங்க தலைவராக இருந்து நிரூபிச்சிருக்காரு. அப்படி இவர் எதுவுமே நிரூபிக்கல. அதனால விஜயால் ஒரு பெரிய மாற்றம் வந்துடும், பெரிய பாதிப்பு வந்துடும் அப்படிங்கிறத நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது அவருக்கு தேவையில்லாதது. இது வந்து மக்களுக்கு பாதிப்பானது. இங்க இருக்கிற வந்து சனாதனவாதிகளுக்கு எதிரான ஒருங்கிணைப்பில் இவர் வந்து தேவையில்லாத பிரச்சனையை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் என்று நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம்.
இப்ப வந்து விஜய் அப்படின்னு ஒரு ரசிகர்கள் பட்டாளம் இருக்கு. இந்த பக்கம் இளம் தலைவர்கள் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது திமுகவில் இருந்து உதயநிதிய ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி இருக்கு. இன்னொரு பக்கம் வந்து பாஜகவில் இருந்து அண்ணாமலை, இந்த பக்கம் வந்து seeman அவர்களும் இருக்கிறாங்க. இப்போ விஜயுடைய அந்த அரசியல் பிரவேசத்தால யாருக்கு நெருக்கடி வரும்?
இல்ல வந்து நாங்க எங்களை பொறுத்தளவுக்குங்க, நான் விடுதலை சிறுத்தைகள் கட்சின்னு ஒன்று நடத்திட்டு இருக்கிறோம். நாங்க வந்து எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் அவர்களை முதலமைச்சர் ஆக்குறதுங்கிறது எங்களுடைய நோக்கம் கூட, என்னை போன்றவர்களுடைய நோக்கம். சரிங்களா? நாங்க அதை நோக்கி பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நாங்க எல்லாவற்றிற்கும் மாற்றாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியை கொண்டு வந்து நிறுத்தணும்னு முயற்சிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை நோக்கி நாங்க பயணிக்கிறோம். அதில் நாங்கள் வெற்றிகளை பெற்றுக்கொண்டே வருகிறோம். இது ஒரு விஷயம். ஆனா வந்து நீங்க கேட்கிற கேள்வியில என்னன்னா, திமுகவுக்கு நிச்சயம் பாதிப்பு வந்து ஏற்படும். ஒரு சிறிய பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால வந்து அவருடைய வருகை என்பது உதயநிதிக்கு ஒரு டிஸ்டர்பன்ஸை வந்து உருவாக்கலாம். ஏன்னா உதயநிதியுமே ஒரு வகையில வந்து நடிகர் தானே. அவர் வந்து சில படங்களை நடிச்சு வெற்றி பெற்றிருக்கார் இல்லையா? அதனால அதை குறி வச்சு கூட அவங்க வந்து, அதனாலதான் அந்த ஊழல் 2026 தேர்தல் இதெல்லாம் பேசுறாருல்ல, அதை வச்சுதான் அவர் பேசுறார். நிச்சயமா திமுகவுக்கு பாதிப்பு இருக்கும். நான் உதயநிதிக்கு என்பதை விட திமுகவுக்கு பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு, அவ்வளவுதான்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். அவருடைய செயற்பாடுகள், கொள்கை இதுதான் வந்து வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக இருக்கும். பார்ப்போம் வரவு எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதும் அவருடைய செயல்பாடுகளையும். நன்றி உங்களுடைய கருத்துக்கள்.
நன்றி, நன்றி.
ஹாய் வியூவர்ஸ், Masala vision சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.